என் பேர் வந்து பிரவீன். பார்த்தீங்கன்னா நான் அம்மாபாளையத்தில் வந்து தங்கிட்டுருக்கேன். எங்கள் அம்மா பேர் வந்து காஞ்சனா. அவர் வந்து மூ அவங்க வந்து மூணு வருஷமாக கா காலமாகி அதுக்காக வாரிசு சர்டிஃபிகேட் வாங்கலாம்னு சொல்லிட்டு முடியனூர் விஏஓ கிட்ட இ சேவை மையத்தில் வந்துட்டு அப்ளை பண்ணியிருந்தேன். முடியனூர் விஏஓ வந்து எனக்கு கால் பண்ணி கேட்டார், ஆஃபீஸுக்கு வர சொல்லி. உங்களுடைய ப்ரூஃப் எல்லாம் மிஸ் ஆகுது, நீங்கள் வந்து ரெண்டாயிரரூவா பணம் கொடுத்தா தான் நான் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னார் அவர். அதனால் நான் விசிடன்சி ஹாஸ்பிட்டலுக்கு ஆஃபீஸருக்கு சொன்னேன். அவர் வந்து இப்போது கையும் களவுமா பிடிச்சிட்டாங்க. ரெண்டாயிரரூவா பணம் கா தடவி கொடுத்தாங்க. நான் கை கையில் கொடுத்துட்டேன். ஸோ அவங்க எல்லாம் வந்து கும்பலாக வந்து பிடிச்சிட்டாங்க அவரை. இப்போ வந்து யாருக்கும் இந்த நிலமை வரக்கூடாது. லஞ்சம் வாங்குறவங்கள லஞ்சம் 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 வாங்குறத ஒழிக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய கோரிக்கை. இது வந்து மக்களுக்கு தெரியணும், மக்கள் வந்து உஷாராக இருக்கணும் அப்படின்றதுக்கோசரம் தான் நான் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கே போனேன். நான் அவருக்கு வந்து சட்டப்பூர்வமாக அவர் வந்து தண்டிக்கப்படணும். மற்ற ஆஃபீஸருங்களும் சரி, மற்ற அரசு துறையை சார்ந்தவங்களும் சரி, எந்த ஒரு லஞ்சமோ பணமோ எதுவும் வாங்கக்கூடாது அப்படின்றதுக்காக நான் ஒரு கோரிக்கை வச்சுருக்கேன்.